இன்று உங்கள் இடத்தில் உள்ளார் அதிபதி செவ்வாய் இடத்தில் உள்ளார் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் நல்ல லாபம் வரும் சிலருக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சியை தரும் மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் இன்று நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் கடன் பிரச்சனை தீரும் தொழில் வியாபாரத்தில் லாபம் வரும் அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும் மேச்சராசி நட்சத்திரம் இன்று புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியை தரும் காரிய தடைகள் விலகும் அலுவலகத்தில் பதவி உயர்வு சம்பள குழந்தை பாக்கியம் உண்டாகும் மேசராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் கைகூடி நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும் உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் Tchau, ே இன்று சந்திரன் உங்கள் எட்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் அதிபதி பதற்றமும் இருக்கக்கூடிய நாள் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இன்று கூட்டு தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் கடன் பிரச்சனை அதிகமாகும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் உதயவை குளிரைவு வழிபாடு

மிதுன ராசி அனைவர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு நல்ல லாபம் வரும் வெற்றி உண்டாகும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் மிதுன ராசி மிருகசிரேஷம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நினைத்த காரியம் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறக்கூடிய மன குழப்பங்கள் தீரும் மிதனராசி திருவாதிரை நட்சத்திரம் இன்று வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும் அலுவலகத்தில் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் ஏற்படும் சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய நாள் மிதனராசி புனர்போசம் நட்சத்திரம் இன்று புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும் கணவன் மனைவிற்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் கடகராசி கடகராசி என்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆடாம் இடத்தில் உள்ளார் இன்று கூட்டு தொழிலில் மன விருத்தங்கள் உண்டாகலாம் குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும் காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும் அலுவலகத்தில் வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள் கடகராசி புலர்பூசம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கிய சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும் அலுவலகத்தில் பனிச்சுமை அதிகமாகும் வீடு வண்டி சம்பந்தமான விரை செலவுகள் சிலருக்கு வரலாம் கடகராசி பூசம் நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை சற்று தாமதமாகும் உடல் உழைப்பு அதிகமாகும் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் கடகராசி ஆயுள்யம் நட்சத்திரம் இன்று சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம் உத்தியோகத்தில் அவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டினால் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் தொழில் வியாபாரத்திற்காக புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டினால்

ராசி போரம் நட்சத்திரம் இன்று திடீர் பணவரவு உண்டாகும் தொழிலில் நல்ல லாபம் வரும் திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் சிம்மராசி உத்திர நட்சத்திரம் இன்று கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள் கன்னிராசி கண்ணிராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார் இன்று உங்களுடைய கை கூடும் பண வரவு உண்டாகும் உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும் திருமண பேச்சுவார்த்தை சுகமாக முடியும் கண்ணிராசி உத்திர நட்சத்திரம் இன்று நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் தந்தை வழி சொத்து கைக்கு வரும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய

துலாம் ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சுக்கரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார் இன்று எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் அலுவலகத்தில் சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும் குழந்தைகளுக்காக சுப செலவு செய்யக்கூடிய நாள் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் இன்று கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பொருள் வரவும் தன லாபமும் அதிகரிக்கும் திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு கிடைக்கும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் இன்று புதிய வாய்ப்பு ஏற்படும் உறவு வழியில் அனுகூலம் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் கடன் தொல்லைகள் விலகும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் விருச்சக ராசி நண்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு திருமணம் சம்பந்தமான சுபகாரிய பேச்சுவார்த்தை இனி முடியும் உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும் ராசி விசாகம் நட்சத்திரம் இன்று கடன் பிரச்சனை தீரும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் ராசி அனுஷம் நட்சத்திரம் இன்று பழைய பாக்கிய வசூலாகும் காரிய வெற்றிகள் உண்டாகும் குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும் மனம் சந்தோஷமாக இருக்கும் ராசி கேட்டை நட்சத்திரம் இன்று திருமணம் சம்பந்தமான சுப காரியங்கள் நடைபெறும் சிலருக்கு வீடு வண்டி வாகன மாற்றம் உண்டாகும் கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் தனுசு ராசி தனுசு ராசி என்பவர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார் உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் உள்ளார் இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும் அலுவலகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும் தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் இன்று பணவரவு அதிகரிக்கும் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் தொண்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள் கடன் பிரச்சினை தீரும் தனுசு ராசி போராடும் நட்சத்திரம் இன்று நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் இன்று நீண்ட நாள் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும் மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள் மகர ராசி மகர ராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும் தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம் குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள் மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இன்று சிலருக்கு வீண் விரயங்கள் உண்டாகும் தொழில் சம்பந்தமாக புதிய கடன் வாங்கக்கூடாது காரிய அனுகூலம் உண்டாகும் சிலருக்கு மேலதிகாரிகளால்

கும்பராசி அன்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினாறாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி ராசியிலேயே உள்ளார் இன்று நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும் கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் இன்று காரிய தலைகள் விலகும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் வீடு வண்டி வாகன மாற்றம் ஏற்படும் குழந்தைகளால் பெருமை அடைவீர்கள் கும்பராசி சதயம் நட்சத்திரம் இன்று தொழில் முயற்சித்தும் வெற்றியை நாள் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் கடன் பிரச்சனை தீரும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ராசி மீன ராசி நண்பர்களே இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார் இன்று சிலருக்கு வீடு வண்டி வாகன வகையில் சுப செலவுகள் உண்டாகும் சொந்தங்களின் உதவிகள் கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும் மீனராசி நட்சத்திரம் இன்று மனக்குழப்பங்கள் கைகூடும் கடன் தொல்லைகள் விலகும் வீடு வண்டி வாகன யோகம் உண்டாகும் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனி முடியும் மனம் சந்தோஷமாக இருக்கும் வீடு கட்ட எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை கைக்கு வரும் மீனராசி நட்சத்திரம் இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும்